சுற்றி சுற்றி ரொம்ப நேரமாக கடிக்க வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரே அடி அடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். திருப்பியும் வர்றதுக்கு ரெடியாக நிற்கிது ஃப்ரெண்ட்ஸ். அதான் ஃப்ரெண்ட்ஸ் பயமாக இருக்குது. நம்மளே ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து ரொம்ப பசியாக இருக்கும். இது வேறு டிஸ்டர்ப் பண்ணுது. சரி, ஆமாம் மாதிரி அப்படியே போயிட்டே இருக்கட்டும். ரொம்ப ஸ்லோவாக தான் நடக்குது. ஒரே ஒரு ரெக்கை மட்டும் உடஞ்சிருக்கு. என்ன தெரியுதா? எவ்வளோ நோய் கிருமியை பரப்புது. உன்னால தான் பல நோய் வருது. என்னென்னமோ கண்டுபிடிக்கிறாங்க, ஆனால் ஒன்று அழிக்க முடியலையே. நீ பார்க்க தான் இத்தனோண்டா இருக்க, ஆனால் உன்னால் எவ்வளோ பெரிய பெரிய நோய் பரவுது தெரியுமா? உனக்கு இருக்கிற ரெக்கனால தானே இங்கேருந்து ஒரு இடத்துக்கு போய் எல்லாத்தையும் பரப்புற. இப்போ எப்படி போகிறேன்னு நானும் பார்க்குறேன். ஆனால் இப்படி இருக்கிறத பார்த்தா எனக்கு பாவமாக இருக்குது. யாரை சொல்கிறது? நீ என்ன செய்வா? பாவம், நீ அப்படி பிறந்திருக்க. பசிக்குது தானே ரத்தத்தை குடிக்கிற. நீ அடிக்கிறதா இல்லை அப்படியே விட்டுறதா? ஃப்ரெண்ட்ஸ் நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கலாமா விட்டுடலாமா?